அமைதிக்கு பெயர்தாம் சாந்தி, உன் அருகினில் ஏனடி சாந்தி, உன் உறவினில் தானடி சாந்தி, உன் பிரிவினில் ஏனடி சாந்தி. சாந்தி என் சாந்தி, அமைதிக்கு பெயர்தாம் சாந்தி, உன் அருகினில் ஏனடி சாந்தி, உன் உறவினில் தானடி சாந்தி, உன் பிரிவினில் ஏனடி சாந்தி. சாந்தி என் சாந்தி. நீ படும் துயரத்தை நான் கண்டு கொண்டேன் சாந்தி, நீ பட்ட பின்பு நான் பட்டதே நடி சாந்தி. நீ படும் துயரத்தை நான் கண்டு கொண்டேன் சாந்தி, நீ பட்ட பின்பு நான் பட்டதே நடி சாந்தி. சாந்தி என் சாந்தி.